திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சீலமுல தாயர் தந்தை மாது மனையான மைந்தர் சேரு பொருளாசை நெஞ்சு தடுமாறி தீமை உரு மாயை கொண்டு வாழ்வு சதமாமிதன்று தேடினது போக என்று தெருவூடே வால வயதான கொங்கை மேரு நுதலான திங்கள் மாதர் மயலோடு சிந்தை மெலியாமல் வாழுமயில் மீது வந்து தாளிணைகள் தாழும் என்றன் மாயவினை தீர அன்பு புரிவாயே. சேலவள நாடனங்களார வயல் சூழு மிஞ்சி சேனிலவு தாவ செம்பொன் மணி மேடை சேரும் அமரேசர் தங்கள் ஊரிதன வாழ்வுகந்த தீரமிகு சூரை வென்ற திரள் வீர ஆலவிடமேவு கண்டர் கோலமுடனீடு மன்றில் ஆடல் புரியீசர் தந்தை கலிகூர ஆன மொழியே பகர்ந்த சோலை மலை மேவு கந்த ஆதி முதலாக வந்த பெருமாளே.